Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone chekku machine and iron machine and also all types of food processing machine and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. நீங்கள் எத்தனையோ வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை முயற்சி பண்ணது தான். ஆனால் அதை நான் வீடியோவாக பதிவிடலை. என்னென்னா வேப்ப எண்ணெய், neem oil producing, neem oil manufacturing. என்னென்னா அதுக்குன்னு ஒரு தனி இயந்திரம் வேணும். ஏன்னா வேப்ப எண்ணெய்க்குன்னு ஒன்று தனி இயந்திரம் இருந்தால் தான் மரச்செக்கில் ஆட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனி மிஷின் நம்ம வந்து அமைச்சிட்டோம். எதுக்கு? வேப்ப எண்ணெய்க்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய குடோனில். அதனால் இதான் முதல் வீடியோ நம்ம வந்து வேப்ப எண்ணெயை தயாரிக்க போகிறோம். This is the first video. We have already produced in iron machine, but now we going to producing neem oil in our manual to automatic machine. This is the manual to automatic machine. We going to produce neem oil. இந்த இயந்திரம் வந்து கையில் வச்சு தள்ளுற இயந்திரம். அதை வந்து இப்போ வந்து தானியங்கி இயந்திரமாக மாற்றிருக்கிறோம். அதில் நம்ம இப்போ வந்து வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டையை ஆட்ட போகிறோம். சரிங்களா? வேப்பங்கொட்டையை ஆட்ட போகிறோம். வாங்க கொட்டலாங்களா? என்னன்னா நம்ம ஸ்பெஷலாக, சரிங்களா, ஸ்பெஷலாக நீம் ஆயிலுக்குன்னு தனி மிஷின், சரிங்களா? இது வந்து the special machine for neem oil. வரும் வரும், குடு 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 குடுன்னு ஓடுது பாரு. முதல் முறையா நம்ம வந்து வேப்ப எண்ணெயை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். First time we producing neem oil in wooden machine. முதல் முறையா நம்ம வந்து கீழே கல் மேலே மரம். This machine running by bottom stone and top wood. First time we producing neem oil. முதல் முறையா நம்ம வந்து cold pressed machineல வேப்ப எண்ணெய் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
இது கொஞ்சம் லூஸ் பண்ணு. இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், யாருக்கெல்லாம் 100% தரமான தாய்ப்பாலுக்கு இணையான வேப்பெண்ணெய் தேவைப்படுதோ அவங்களாம் நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் போய் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா 0.00.000000001% கூட எந்த கலப்படமும் இல்லாத உங்களுக்கு எண்ணெய் கிடைக்கும், சரிங்களா? If any person needs 100% pure neem oil and neem cake, you can contact our number. We will send you. This is the equal to mother milk. Okay, we give 100% pure neem oil. 100% தரமான நீம் ஆயிலும் 100% தரமான நீம் புண்ணாக்கும் வேப்ப எண்ணெயும் வேப்பம் புண்ணாக்கும் 100% தரத்தில் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து வரலாம். இன்னிலேருந்து எத்தனை லிட்டர் வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கலாம். நாங்கள் வந்து உற்பத்தி பண்ண தயாராக இருக்கிறோம், சரிங்களா? இந்த வீடியோ மூலம் இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன், சரிங்களா? வேப்ப எண்ணெய் கோல்டு ப்ரெஸ்டு மெத்தடில் நம்ம வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? Neem oil available by cold pressed method. நன்றி. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி.